ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களில் ஒருவன், உங்களுக்காக ஒருவன், உங்கள் Makkalin selvan. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வடலூர் வள்ளலார் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கேன். வள்ளலார் கோயிலில் நுழைவாயிலில் தாங்க இருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவில் உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சத்திய ஞான சபை வடலூர். கோவில் உள்ள போகும்போதே கார்ல யாரோ ஒருத்தவங்க அன்னதானம் போட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வள்ளலார் கோயிலை பொறுத்த அளவுக்கு பசின்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு தான், சாப்பாடு தான் இங்கே. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கோயிலுக்கிட்ட போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கோம். பாருங்க, கோயில்லாம் சும்மா வேற மாதிரி இருக்கு. சுற்றி வியூ பாயிண்ட்டும் சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட நெருங்கி கோயில்கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கோம். சரியான ஒரு பிளேஸ் ஃப்ரெண்ட்ஸ், வேற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கோயில். அந்த கோபுரத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. வள்ளலார் கோயில்கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சும்மா வேற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கோவில். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வள்ளலார் கோவில். பாருங்க, நம்ம இன்னும் உள்ள போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா வேற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கோவில். கண்டிப்பா தமிழ்நாட்டுல நீங்க எந்த மூலை முடுக்குல இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இது. வேற மாதிரியான கோயில் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா நீங்க எந்த மூலை முடுக்குல இருந்தாலும் கண்டிப்பா இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி வந்துருங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் கோவில் கொடி கம்பம், பாத்துங்க. இதான் கோவில் உள்ள போற வழி. இதான் ஃப்ரெண்ட்ஸ் வள்ளலாரோட கொடி கம்பம். இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இதை வந்து சுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை சுத்துனீங்கன்னா அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்தீங்கன்னா இந்த கொடி கம்பத்தை சுத்தாத போவே போகாதீங்க. இந்த கொடி கம்பத்தை சுத்தும் போது அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணைன்னு சொல்லிக்கிட்டே சுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சொல்லிக்கிட்டே சுத்தினா அவ்வளோ நல்லது. சுத்திட்டு இப்போ நம்ம கோயில் உள்ளதான் ஃப்ரெண்ட்ஸ் போக போறோம். கோயில் உள்ளதான் போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா கோயில்கிட்ட நெருங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து ஜோதி இருக்கிற இடத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போக போறோம். ஜோதி இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அமைதியா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல. அந்த கதவு தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பின்னாடி, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதை திறந்தா அதுக்குள்ளதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜோதி காட்டுவாங்க. ஆனா அதை இப்போதைக்கு காட்ட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குன்னு ஒரு நேரம் வரும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் காட்டுவாங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அமைதியா தியானத்துல இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல எல்லாருமே அமைதி காத்துலாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். வெளியே வந்தீங்கன்னா இது கிணறு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோயிலுக்கு முன்னாடி சைட்ல இந்த கிணறு இருக்கும். இது குளம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கோயிலுக்கு முன்னாடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு கடை ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு மருந்து கடை ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு எந்த மருந்து தேவையோ எல்லாமே இதுக்குள்ள கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேற மாதிரி மருந்து ஃப்ரெண்ட்ஸ். இது மூலிகை மருந்து ஃப்ரெண்ட்ஸ். அது இன்னைக்கு வடலூருக்கே அடையாளம்னா வள்ளலார் கோயில் தாங்க. இன்னைக்கு வடலூருக்கே அடையாளம்னா வள்ளலார் கோயில் தான். இப்ப நம்ம எங்க போறோம்னா
நம்ம வந்து வள்ளலாரோட அவரோட பக்தர்கள் கிட்ட போய், எனக்குமே வள்ளலாரை பற்றி அதிகமாக தெரியாது, அவர்கிட்ட போய் நம்ம நாலு வார்த்தை தெரிஞ்சுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது நீங்களும் தெரிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என் சம்சாரத்துக்கு தான் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ரொம்ப மோசமாயிடுச்சு.
ஆ
அப்போ இது ஒரு நாற்பது நாள் அகவல் படிங்க அப்படின்னாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
அந்த அகவல் படிக்க படிக்க கொஞ்சம் சுகமாயிடுச்சு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அன்னைக்கு அவர் மேலே முழு நம்பிக்கை.
ஆ ஆ.
அதனால் அப்படியே திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து இங்கே வந்துட்டோம். கருங்குழியில் தான் இருக்கோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஐயா.